ஆண்டவருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. சர்வ வல்லவர் என்ற இந்த தியான செய்தி மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். சர்வ வல்லவர் பாகம் பதினெட்டு. தலைப்பு: சர்வ வல்லவரின் உக்கிரத்திற்கு தப்பிக்கொள்ளுதல். வேத பகுதி யோபு இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டு முதல் இருபத்தி ரெண்டு வரை. அவர்கள் காற்று முகத்தில் இருக்கிற துரும்பை போலவும் பெருங்காற்று பறக்கடிக்கிற பதரை போலவும் இருக்கிறார்கள். தேவன் அவனுடைய அக்கிரமத்தை அவன் பிள்ளைகளுக்கு வைத்து வைக்கிறார். அவன் உணரத்தக்க விதமாய் அதை அவனுக்கு பலிக்க பண்ணுகிறார். அவனுடைய அழிவை அவனுடைய கண்கள் காணும். சர்வ வல்லவருடைய உக்கிரத்தை குடிப்பார். அவன் மாதங்களின் தொகை குறுக்கப்படும் போது அவனுக்கு பிற்பாடு அவன் வீட்டை பற்றி அவனுக்கு இருக்கும் விருப்பம் என்ன? உயர்ந்தோரை நியாயம் தீர்க்கிற தேவனுக்கு அறிவை உணர்த்த யாரால் ஆகும்? ஆண்டவருடைய பரிசுத்தமான நாம மகிமைப்படுவதாக. சர்வ வல்லவர், அவர் அன்பில் பெரியவர். அதே சமயத்தில் அவருடைய கோபம், உக்கிரம் என்கிற ஒரு பகுதியும் இருக்கிறதை இந்த வசனம் நமக்கு சொல்லித் தருகிறது. சர்வ வல்லவருடைய உக்கிரத்தினால் மனிதர்கள் துரும்பை போல, பெருங்காற்று பறக்கடிக்கிற பதரை போல மாறிவிடுகிறார்கள். பிள்ளைகளுக்கும் கூட அந்த கோபத்தின் பாதிப்பு உருவாகிறது. இப்படியெல்லாம் அநேக காரியங்கள் சொல்லி இருக்கிறது. நாட்களின் தொகை குறுக்கப்படுகிறது என்றெல்லாம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, தேவன் சர்வ வல்லவர், அவர் அன்பில் பெரியவர். அது மட்டுமல்ல, அவருடைய கோபமும் பெரியதாக இருக்கிறது என்பதை வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் இரண்டாம் சங்கீதத்திலே பனிரெண்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது அங்கே நமக்கு விதமாய் அங்கே சொல்லுகிறது, குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியில் அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள் என்று எழுதியிருக்கிறது. ஏழாம் சங்கீதம் அதனுடைய பதினொன்று முதல் பதிமூன்று வரை உள்ள வசனங்களிலே, தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி, அவர் நாள்தோறும் பாவியின் மேல் சினம் கொள்ளுகிற தேவன். அவன் மனம் திரும்பாவிட்டால் அவர் தம்முடைய பட்டயத்தை கருக்காக்குவார். அவர் தம்முடைய வில்லை நாணேற்றி அதை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். அவனுக்கு மரணாயுதங்களை ஆயத்தம் பண்ணினார். தம்முடைய அம்புகளை அக்கினி அம்புகளாக்கினார். அன்பானவர்களே, தேவனுடைய கோபம் என்கிற காரியத்தை இங்கே நாம் இவைகளிலே பார்க்கிறோம். பிரியமானவர்களே, மனிதர்கள் தேவனுக்கு பயப்படாமல் தங்கள் மனம் போன வழிகளில் வாழும் பொழுது அது தேவனை பாதிக்கிறது, தேவனுக்கு வேதனையை உண்டாக்குகிறது. தேவன் ஆகிலும் பொறுமையாக இருக்கிறார். அவர் கிருபையில் ஐஸ்வர்யம் உள்ளவராக இருக்கிறபடினாலே அக்கிரமம் செய்கிறவர்களை உடனுக்குடன் அழிக்கவில்லை. அவருடைய மனம் திரும்புதலுக்காக அவர் காத்திருக்கிறார். அதைத்தான் இந்த வசனங்கள் நமக்கு சொல்லித் தருகிறது.
ஆனால் மனம் திரும்பாத பட்சத்திலே அவருடைய கோபம் என்னும் அக்கினி அம்புகள் அவனை பாதிக்கிறது. அவனை மட்டுமல்ல, அவனுடைய தலைமுறைகளையும் பாதிக்கிறது என்பதை நாம் வாசித்தோம். ஆகவே நமது வாழ்வில் எப்போதும் நாம் சர்வ வல்லவருக்கு பயந்து அவருக்கு முன்பாக தாழ்மையோடு பணிவோடு நாம் காணப்பட வேண்டும். அன்பானவர்களை, ஒருவேளை ஆண்டவருக்கு பயப்படாமல் பல தீய வழிகளில் நாம் இருப்போமானால் வேதம் நமக்கு என்ன சொல்லுகிறது? அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் முப்பதாம் வசனம் சொல்லுகிறது, அறியாமையுள்ள நாட்களை தேவன் காணாதவர் போல் இருந்தார், ஆனால் இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்கும் உள்ள மனுஷருக்கு கட்டளையிடுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே நம்முடைய அறியாமையுள்ள நாட்களில் நாம் செய்த தவறுகளை தேவன் கண்டும் காணாதவர் போல இருந்தார். ஆனால் அது நல் அதை தொடருவது நல்லதல்ல. தேவன் இப்பொழுதோ நாம் மனம் திரும்ப வேண்டும் என்று கட்டளையிடுகிறார். ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம், இதுவே இரட்சணிய நாள், இதுவே அனுக்கிரக காலம் என்று எழுதியிருக்கிறது. ஆகவே இந்த நாளிலே நாம் நமது குறைவுகளை, நமது குற்றங்களை, ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை நாம் அறிக்கை செய்து விட்டு விடுவோம். ஆண்டவருக்கு பிரியமானதை செய்ய நம்மை நாம் ஒப்பு கொடுப்போம். அப்பொழுது சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் பரலோக ராஜ்யத்திலே சந்தோஷம் உண்டாகிறது என்று இயேசு சொன்னார். ஆகவே நம்முடைய மனம் திரும்புதல் தேவனை சந்தோஷப்படுத்துகிறது, முழு பரலோகத்தையும் சந்தோஷப்படுத்துகிறது. ஆகவே இதை கேட்கின்றவர்கள் யாராகிலும் ஆண்டவருக்கு பிரியமில்லாத வழிகளில் வாழ்ந்து கொண்டிருப்பீர்களானால் நீங்கள் உடனே சிந்தித்து மனம் திரும்பி இயேசுவண்டை வாருங்கள். இயேசுவின் கல்வாரியை நோக்கி பாருங்கள். இயேசுவே, என் பாவத்தை மன்னியும், இந்த பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை தாரும் என்று உண்மையான உள்ளத்தோடு கல்வாரியின் அன்பை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் உங்கள் நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து நமது அக்கிரமங்களை எல்லாம் குணமாக்கி நமது பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நம்மை முடிசூட்டி நன்மையினால் நமது வாயை திருப்தியாக்குவார். நம் கழுகுக்கு சமானமாய் நம் வயது திரும்ப வால வயது போல் ஆகும். ஆகவே மனம் திரும்புதல், தேவனிடத்தில் திரும்புதல் என்பதே காரியமாக இருக்கின்றது. ஆகவே ஆண்டவர் பட்சமாய் திரும்புவோம். நமது குறைவுகளை அறிக்கை செய்து சர்வ வல்லவருடைய உக்கிரத்திற்கு தப்பி அவருடைய கிருபைக்கும் ஆசீர்வாதத்துக்கும் சுதந்திரவாளிகளாய் திகழுவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரலோக பிதாவே, சர்வ வல்லமையுள்ள தேவனே, ஆண்டவரே, நீர் அன்பில் பெரியவராக இருக்கிறது போல உமது உக்கிரமும் பெரியது என்பதை எங்களுக்கு உம்முடைய வேதம் சொல்லித் தருகிறது.
ஆகவே ஆண்டவரை கோபப்படுத்துகிற வழிகளில் எங்கள் வாழ்க்கையின் பாதை வாழ்க்கை முன் செல்லாமல் நாங்கள் மனம் திரும்ப, ஆண்டவர் பிரியமானதை செய்ய மனம் திரும்ப எங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவரீர் நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே ஸ்தோத்திரம். தங்கள் தீய வழியை விட்டு மனம் திரும்ப, ஆண்டவருடைய அன்புக்குள் கடந்து வர, ஆண்டவருடைய இரக்கத்துக்கு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்திற்கும் சுதந்திரவாளிகளாய் மாறிவிட கர்த்தர் உதவி செய்யும் ஆண்டவரே. கர்த்தாவே ஸ்தோத்திரம். உம்முடைய கோபம் பற்றி எரிகிற அந்த நாட்களுக்கு முன்பாக உம்மை அண்டிக் கொள்ளவும் உம்மை பற்றி கொள்ள உம்முடைய சமூகத்திலே எங்களை தாழ்த்தி ஆண்டவரே நாங்கள் மனம் திரும்பி ஆண்டவர் பிரியமானதை செய்யவும் கிருபை தாரும். யார் யார் அந்த தீய காரியங்களிலிருந்து விடுதலை பெற முடியாது தத்தளிக்கிறார், அவர்களுக்கு தேவன் தமது கிருபை அருளி அவர்களை விடுவித்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்கே நாங்கள் ஏறெடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.